தானே இது?
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி ஏமாத்தினால் அது வந்து உண்மையாயிராது. பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அவங்க தலையில அவங்களே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப இயக்கத்தினுடைய வீழ்ச்சிக்கு அவங்க வந்து வழிகோடிட்டு போறாங்களே ஒழிய இயக்கம் வாழ வேண்டும் என்று ஒரு துளி கூட அவங்க நினைக்கல. நாங்க பிஜேபி கூட்டணி வேணும் வேணான்றதை பத்தி நாங்க பேசல.
ம்.
நீங்க நீங்க சொன்னது திமுகவோட நெருக்கம் பாராட்டுறீங்க, அதனால ஓபிஎஸ் நீக்கணும் சொன்னீங்களா இல்லையா?
ம். அதுவும் சொன்னாங்க.
இவர் எப்ப இப்ப இப்ப இவங்க அங்க என்ன வாழுது? இப்ப எந்த திமுக இத்தனை ரெய்டு நடந்துச்சுல, திமுக எத்தனை முறை கவர்னர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, அந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி. ஏன் இப்ப திமுக நடவடிக்கை எடுக்கல?
ம்.
ரெய்டு பண்ணதோட எஃப்ஐஆர் கூட போடல, ஏன்? சரி, இவங்க மேல எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. இப்ப ஒரு எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. ரொம்ப சிம்பிள். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலேயே வந்து Kodanad உண்மை குற்றவாளியை கண்டுபிடிப்போம்னு சொன்னாங்கல்ல, இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கல.
ம்.
அம்மாவோட வாழ்ந்த வீடு தானே, ஏன் எதிர்கட்சி தலைவர் தானே, இவருக்கு அதுல பங்கு இருக்குல்ல, இவருக்கு அதுல பொறுப்பு இருக்குல்ல, ஆட்சியினுடைய எதிர்கட்சி தலைவர்ன்ற முறையில இவரும் அந்த நிலை நீதியை நிலைநாட்ட வேண்டிய பங்கும் பொறுப்பும் அவருக்கு இருக்கா இல்லையா?
ம்.
ஏன் இவர் ஒரு நாள் ஒரு பொழுது அதுக்கு ஏன் கேட்க மாட்டேன்றாரு? நீங்க சொன்னீங்கல்ல தேர்தல் அறிக்கை, நீங்க அதை கொடுக்குறேன்னு சொல்லல, இதை கொடுக்குறேன்னு செய்யல, இந்த திமுக மாற்று ஏமாற்ற அரசு, திராவிட மாடல் மோசமான அரசு, திராவிட மாடல் மக்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்றீங்கல்ல, டெய்லி சொல்றீங்கல்ல, ஏன் இதை சொல்ல மாட்டேன்றீங்க?
ம்.
அம்மா மேல விசுவாசம் இல்லையா? அம்மாவின் உண்மை தொண்டர்னு கையெழுத்து போட்டீங்கல்ல, அம்மாவின் உண்மை விசுவாசின்னு கையெழுத்து போட்டீங்கல்ல, ஏன் இதை செய்ய மாட்டேன்றீங்க?